MP ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க.
மக்களுக்கு என்ன பண்றாங்க?
மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணதில்லை இது வரைக்கும். மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணதில்லை.
நம்ம ஓட்டு பண்ண முட்டாள்தனமா ஓட்டு போட்டாங்க மக்கள். இப்போ தெளிவாயிட்டாங்க மக்கள். இப்ப சிறப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூப்பரா செய்வாங்க கண்டிப்பா செய்வாங்க, உறுதியா சம்பவம் உண்டு.
செய்வாங்க, உறுதியா
அரசியல் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதிகாரியும் கரெக்டா செஞ்சு மக்களுக்கு போய் சேரணும். அவங்க செஞ்சுட்டு தூக்கி ஓரமா போட்டாங்கன்னு வைங்க, ரேஷன் கார்டு மாதிரி, அது கிடைக்காது, அப்புறம் வேலைக்கு ஆகாது.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எம்பிக்கள் வந்து உங்க தொகுதிக்கு போய் மக்களை பாருங்க.
பார்க்க மாட்டாங்க.
முதலமைச்சரே சொல்றாரு. என்ன
சொல்றாங்க? அந்த நேரத்துக்கு தலையாட்டிப்பாங்க. அங்க போய் பாக்குறாங்களா பாக்கலன்னு அவருக்கு தெரியுமா?
எங்கப்பா போட்டுக்கிறாங்க முகாமு? போஸ்டர் வச்சு ஓட்டுனா போடுவாங்களா?
உங்களுக்கு சில நேரத்துல என்ன பண்றாங்க எம்எல்ஏ, நமக்கு ஏன்டா வந்து சரி சொல்லிட்டு வந்திருக்கோமா செய்வாங்கம்மா போவோமா அப்படின்னுறாங்க.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நான்காண்டு காலம் திமுகவுடைய ஆட்சியில திமுகவின் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் என இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்கிறது அப்படின்றத நம்ம இன்னைக்கு மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
ஹலோ, ஜெயலலிதா ஆட்சி இருக்கிறதையும் கரெக்டாக ஓடிச்சு. இப்போ இவங்கெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ இந்த அதிமுக எம்எல்ஏ வேஸ்ட், சும்மா பேசி. திமுக பரவாயில்ல செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆனா இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ஓரளவுக்கு சென்ற ஏடிஎம்கே பீரியடை விட இது எவ்வளவு மேல்ன்ற மாதிரி தான்.
எதனால ஏடிஎம்கே விட இது பெட்டர்ன்றீங்க?
ஏடிஎம்கே பீரியட் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அதிகாரம் வந்து பரவல் கிடையாது. அவங்களுடைய ஒரே ஒருத்தர் தான் சிஎம்னா மேடம், அவ்வளவுதான். அது கீழே வந்து இருக்கிறவங்க யாரும் இது கேட்டாலும் இல்லைங்க அப்படின்னு கம்மிப்பாங்க. யாரு கேட்டாலும் பர்சனல் ஒன்றும் ஆகாது. இவங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து எம்எல்ஏ சொன்னா கூட ஓரளவுக்கு செய்கிறாங்க.
இது மாதிரி MP ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க.
மக்களுக்கு என்ன பண்றாங்க?
மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணதில்லை இது வரைக்கும். மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணதில்லை.
யாருமே பார்க்க முடியல. அவங்க கார் எடுத்துன்னு அவங்க போறாங்க, அவங்களோட சூழ்நிலை அவங்க சொந்த விஷயமா போறாங்க. மக்களுக்கு எந்த விஷயமா வந்து அவங்க வந்து மக்களுக்கு செயல்பாடு செயல்பாடே கிடையாது.
திமுக எம்எல்ஏ மேல MP மேல.
ஆமா, ஏன்னா அவங்களோட சுய லாபத்துக்கு தான் இருக்கிறாங்களே தவிர மக்களோட சுய லாபத்துக்கு அவங்க கிடையாது.
அப்படியே கொஞ்சம் எலெக்ஷன் கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட கொஞ்சம் பேச்செல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு சில செய்ய மாட்டேன்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வேலை செய்யறது நம்ம பார்த்தது இல்லை. கூட்டத்தில் தான் போய் பேசுவாங்க, ஓகேங்களா? கட்சியை பற்றி பேசுவாங்க, மக்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஆனால் செய்ய மாட்டாங்க. செயலில் இருக்கும், செய்ய மாட்டாங்க.
உங்களால பார்க்க முடியுதா எம்எல்ஏ எம்பி எல்லாம்?
ஆ, எங்க ஏரியாக்கெல்லாம் வராங்களா? எங்க ஏரியாலாம் வந்து நல்லா எங்களுக்கு வந்து ஒரு பாலம் போட்டு தரேன்னு சொல்லி இப்போ போராட்டம் பண்ணா உடனே சாங்ஷன் பண்ணி பா பாலம் ஓப்பன் பண்ணிட்டாங்களா வண்ணாரப்பேட்டையில். அரசியலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அதிகாரியும் கரெக்டாக செஞ்சு மக்களுக்கு போய் சேரணும். அவங்க செஞ்சுட்டு தூக்கி தூக்கி ஓரமாக போட்டாங்கன்னு வைங்க, ரேஷன் கார்டு மாதிரி, அது கிடைக்காது, அப்புறம் வேலைக்கு ஆகாது.
இப்ப முதலமைச்சர் சொல்லியிருக்காருண்ணே, எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உங்க மக்களவை தொகுதிக்கு போங்க, போய் மக்கள் பிரச்சனையை கேளுங்கன்னு முதலமைச்சரே சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா ஆமா, எங்க ஏரியாவுக்கு வராரு, எங்க எம்எல்ஏ வராரு, சேகர் பாபா அதெல்லாம் வந்து பாக்குறாரு. எந்த வந்து பாக்குறாங்க, எங்களெல்லாம் வந்து பாக்குறாங்க ஆமா, வீட்டு வீடா வந்து கேட்கறாங்க, என்ன குறைகள்னு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, அவங்க அவங்க செஞ்சு தரோம் அப்படின்னு கேட்கறாங்க.
பாக்குறாங்க. திருப்திகரமா இருக்கா அவங்க செயல்பாடுகள்லாம்?
திமுக ஆட்சியில திருப்திகரமா இருக்கு.
போன ஆட்சியோட இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? எம்எல்ஏ.
போன ஆட்சியில தான் வந்து அந்த அம்மா ஆட்சி இருக்கும்போது நல்ல அருமையான ஆட்சி. அந்த அம்மாவை சாவடிச்சாங்க பாருங்க, அது எனக்கு மன வேதனையாகுது. அது இன்னைய வரைக்கும் அதுக்கு என்ன ஒரு முடிவு காலமே இல்லை. எப்படி இறந்தாங்க, எப்படி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, ஆம்புலன்ஸ் தான் தூக்கி போனாங்க, எப்படிங்க, எப்படி எதுக்காக தூக்கி போனாங்க, என்ன ஆச்சு, அது யாருமே சொல்லல இது வரைக்கும். இதே எடப்பாடி முதலமைச்சராக இருந்தார், அவரு இது வரைக்கும் ஒண்ணுமே சொல்லலையே.
சரி சரி சரி. சோ அதை விட இது மோசமா, அதை விட இதான் மோசமா இருக்கு இந்த ஆட்சி தான்.
எனக்கு வேதனையா இருக்குது. இதுதான். ஆமா.
ஓ, அதுல எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரா இருந்தாரு.
எடப்பாடி வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யலைன்னு தான் என்னுடைய அர்த்தம்.
உங்களோட இப்ப உங்களால திமுக இருக்க எம்எல்ஏவை MP எல்லாம் பார்க்க முடியுதா? பார்த்து பேச முடியுதா? இயல்பா இருக்காங்களா?
என்னுடைய பொறுத்த நான் வந்து எதுவும் தனிப்பட்ட முறையில் எதுவும் பார்த்ததில்லை. பட் இப்போ பொதுமக்கள் வந்து எங்கள்கிட்ட பேசும்போது, நாங்கள் அவர்கிட்ட பேசும்போது எம்எல்ஏ பார்க்குறோம், பார்த்து பேசிட்டு வந்திருக்கோம், சீரணி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க தவிர எம்பிங்கெல்லாம் வந்து பற்றி பற்றிலாம் எங்களுக்கு ஐடியா இல்லை. ஏன்னா யாரும் எம் எம்பியை பார்த்த மாதிரி எங்கிட்ட யாரும் தகவல் எதுவும் சொல்லலை. பட் எம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சொல்கிறாங்க, போய் பார்த்துட்டு வந்திருக்கோம், எம்எல்ஏ சீரணி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஓரளவு.
எதனால?
எதனாலன்னா அவங்க குடும்பத்துல முக்கியத்துவம் காட்டுறாங்கப்பா, மக்கள் மேல முக்கியத்துவம் அவங்க காட்டுறது இல்ல.
ம்
அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை தான் அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப மக்களோட விஷயத்துல வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து எதுவுமே பண்ணல, வேஸ்ட்.
ஆனா முதலமைச்சர் சொல்றாரு, எல்லாரும் போய் உங்க தொகுதி மக்களை சந்திங்க, பேசுங்க, அவங்களுக்கு தேவையான உதவி பண்ணுங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
ம்
இது எப்படி பாக்குறது?
சரி, இது சைதாப்பேட்டை கலைஞர் ஆட்சி.
ம்
நான் இந்த இடத்துல யாருன்னா ஒருத்தர் வருவாங்களா? கார்ல ஏறி கார்லயே போவாங்க, கார்லயே வருவாங்க. மக்களை யாரும் சந்திக்கலையே.
ஓ ம் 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 சரி.
நெக்ஸ்ட் பதில் நீங்க கேளுங்க, நான் கண்டிப்பா நான் சொல்றேன்.
இதை தாண்டி மக்களை சந்திக்கணும் சந்திக்கணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன செய்யாம இருக்காங்க?
எப்பா நிறைய பிரச்சனை இருக்குதுப்பா சைதாப்பேட்டில். மக்களுக்கு தேவையான பிரச்சனை நிறைய இருக்குது. மக்களுக்கு வந்து எதுவுமே போய் சேரல.
ஓ,
ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ஆதார கார்டு, ஒரு ஓட்டு ஐடி எதுவுமே வந்து மக்களுக்கு ஒரு முகாமை எடுத்து இவங்க பண்ணணும். அந்த முகாமிலே வந்து எதுவுமே பண்ணலையே.
ஆனா முகாமெல்லாம் போட்டுட்டே இருக்காங்க.
எங்கப்பா போட்டுக்கிறாங்க முகாமு? போஸ்டர் வச்சு ஓட்டுனா போடுவாங்களா? ஆ, இரு, வெறும் போஸ்டர்ல பார்த்துட்டா அது வேலையாகுமா?
அதுக்குன்னு செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அந்த செயல்பாடுன்னு இல்ல, செயல் பண்ணி காட்டணும்ல.
ஓ, ஏன் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
செய்ய மாட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த என்ன சொல்றது, இப்போ நாங்கெல்லாம் வந்து ஏழைங்களாம் கஷ்டப்படுறோம், அந்த மாதிரிலாம் அவங்களாம் செய்ய மாட்டாங்க. அது உண்மைதான். மக்களை பற்றி பேசுவாங்க, இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு, ஆனால் செயல்பாடுல இருக்காது.
ஆனா எப்ப என்ன அப்புறம் என்னதான் பண்றாங்க? தினமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
என்னதான் பண்றாங்கன்னா அவங்க பர்சனல் லெவலில் கட்சி ஆஃபீஸில் போயிட்டு நாலு பேருக்கு சேர்த்துக்கின்னு இங்கே போகலாம் அங்கே போகலாம்னு சுற்றின்னு இருப்பாங்கல்ல. கண்டி எங்கே காசு வருதோ அந்த சைடில் போயின்னு இருப்பாங்க. அதான் உண்மைப்பா.
இதெல்லாம் அவங்களுக்கு என்ன லாபம்?
யாருக்கு?
எம்எல்ஏ எம்பிக்களுக்கு
அவங்களுக்கு தேவை வந்து சேஃப்டி தான்ப்பா. இப்போ ஒன்று உதாரணம் சொல்லிட்டா, இப்போ எனக்கு பதினெட்டாயிரம் சம்பளம், ஒரு நாளைக்கு அறநூறுபா கூலி, ஓகேவா? நான் கஷ்டப்படுறதா எங்களுக்கு சாப்பாடு. கட்சி வந்து அவங்க வந்து இப்படி அப்படி பேசுவாங்க, இதை செய்கிற அதை செய்கிற, நல்லா சைடில் கிடையாது. அதான் உண்மை, ஓகேவா? அவங்களுக்கு என்ன தேவையோ போய் பிள்ளைங்க பொண்டாட்டிங்களுக்கு தேவையானது சொத்து சேர்ப்பாங்க. இப்படிதான் நடக்குது நாட்டில்.
இப்ப இந்த திமுக எம்எல்ஏக்களுடைய செயல்பாடு உங்களை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். எவ்வளவு மதிப்பெண் தருவீங்க?
தரலாம், ஒரு எழுபது பர்சன்ட் தரலாம்.
அந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க, ரொம்ப கரெக்டா நடந்துக்கிறாங்களா?
செய்கிறாங்க. பட் வந்து இவங்க போய் இந்த பண்ணுற கெடுபிடியில் வந்து அரசாங்க ஊழியர்கள்லாம் இவங்க மேலே ஒரு கெட்டவர் உண்டாக்கி விட்றாங்க. ஏன்னா இப்போ பார்த்தாலும் வந்து நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுறாங்கன்ற மாதிரி. அது வந்து அரசியல்வாதிகள் இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்யணும்னு மக்கள்கிட்ட போய் நல்லது செய்யணும்னு போனால் கூட இவங்க மக்கள் கேட்டால் இவங்க போய் பண்ணுற அதிகாரத்தை கெடுபிடியில் வந்து அதிகாரிகள் இவங்க மேலே க ஒரு கெட்ட அபிப்பிராயம் வச்சுட்டு இந்த ஆட்சி சரியில்லை மோசம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்களுக்கு சில நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, எம்எல்ஏ நமக்கு ஏன்டா வம்பு, சரி சொல்லிட்டு வந்திருக்கோமா செய்வாங்கம்மா போவோமா அப்படின்னுறாங்க. அப்படின்னு போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைன்னா கூட ஓரளவு பரவாயில்ல, அந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி மேலா அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருமே சொல்ல முடியாது, எந்த ஆட்சியும் சொல்ல முடியாது. எந்த ஆட்சி வந்தாலும் இன்னைக்கு வேற காங்கிரஸோ வேற வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருமே செய்ய முடியாது.
சரி,
ஐம்பது அறுபது அவ்வளோதான்.
எப்படி இருக்காங்க அப்ப எம்எல்ஏவோட செயல்பாடு, எம்பி செயல்பாடு போன ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு என்ன வித்தியாசமா இருக்கு? போன ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு என்ன வித்தியாசம்?
ஏங்க எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள்கிட்ட கொள்ளக்காந்து அங்க ஆட்சி இருக்கிறாங்க. கொள்ளை போன ஆட்சியில வந்து எடப்பாடி இருந்தாரு, ஏதோ மக்களுக்கு ரேஷன் கார்டுல வந்து செஞ்சாரு.
ம்.
என்ன இவங்க வந்து எதுவுமே செய்யல. ஆட்சி முடிய போற நேரத்துல வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறேன்னு நிக்கிறாங்க ரேஷன் கார்டுக்கு.
ஆ.
ஒரு ஒரு வீட்டு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் விலை பேசுறாங்க இப்பயே.
ஓ ஓ ஓ
என்னது பொங்கலுக்கு இப்பயே விலை பேசுறாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் மதிப்புன்ட்டு திமுக ஆட்சி நடத்துறாங்க.
அப்ப அப்படி விஷயம் அப்படி விஷயம் வந்திருக்கா? பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாவா?
கம்பல்சரி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அவங்க.
பொங்கலுக்கு அதை வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
ஆமா. ஆ
அதை வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
அது எப்படிங்க ஓட்டு போடாங்க? வாங்கிக்கின அதோட அவங்களோட வரி பணம் ஆயிடுச்சே.
ஓ.
அவங்க வீட்டு லாபத்துக்கு தானே வராங்க, அவங்க வீட்டு லாபத்துக்கு தான் வராங்க, மக்களோட லாபத்துக்கு வரலையே.
ம்.
வந்தா நான் பண்ணுவேனே.
நம்ம தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம்.
நம்ம ஓட்டு பண்ண முட்டாள்தனமா ஓட்டு போட்டாங்க மக்கள்.
ஓ,
இப்போ தெளிவாயிட்டாங்க மக்கள்.
இப்ப சிறப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூப்பரா செய்வாங்க.
செய்வாங்க, உறுதியா
கண்டிப்பா செய்வாங்க. உறுதியா சம்பவம் உண்டு, நிச்சயமாக உண்டு, சத்தியமாக உண்டு.
நிச்சயமா, சத்தியமா, மக்கள் விடவே மாட்டாங்க.
மக்கள்லாம் ரொம்ப ஆத்திரத்துல இருக்கிறாங்க.
இவங்க பாருங்க எப்படி முதல்லயே அவங்க ஸ்லோ மோஷன் வச்சுட்டாங்க அவங்களுக்கு. அப்பயாவது வெளியே தேத்தி விட்டாங்களா, அதெல்லாம் முடிஞ்சு போய் திருப்பி உள்ள சேர்த்து திருப்பி இவங்க கொடுமைப்படுத்தி சாவ வச்சிட்டாங்க. அவங்க சாவா இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் ஆட்சி.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எம்பிக்கள் வந்து உங்க தொகுதிக்கு போய் மக்களை பாருங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஆனா அவர் சொல்றாரு, போய் பாருங்க.
சொல்றாரு, பார்க்க மாட்டாங்க.
முதலமைச்சரே சொல்றாரு. என்ன
சொல்றாங்க? அந்த நேரத்துக்கு தலையாட்டிப்பாங்க. அங்க போய் பாக்குறாங்களா பாக்கலன்னு அவருக்கு தெரியுமா?
ஓ, ஓகே ஓகே.
முதலமைச்சருக்கு கேட்டா என்னன்னு, நான் போய் பார்த்தா செய்தேன்னுவாங்க. ஓகேவா, சேர்ந்தேன்னுவாங்க. அதான் உண்மை.
Okay okay okay.
ஓப்பனா சொல்றேன், அவங்கெல்லாம் வந்து ஒரு நாலு பேர் சேர்த்துன்னு தண்ணி அடிக்க வாயின் ஷாப் போயிடுவாங்க.
அவ்வளவுதான்.
ஆமா.
மக்களுக்கு என்ன லாபம் அதனால?
யாருக்கு?
மக்களுக்கு என்ன நல்லது நடக்கும் எம்எல்ஏவால, எம்எல்ஏ எம்பியால?
சும்மா வேஸ்ட்டுங்க அவங்கெல்லாம். பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்து கட்சியில சேர்றாங்க. அது ஒரு மாசத்துல சம்பாரிச்சிடுறாங்க அந்த அஞ்சு லட்சத்தை. அப்போ மக்கள் என்ன பாதிப்பு இருக்கு சொல்லுங்க? அதெல்லாம் உண்மை. நான் நான் முதலமைச்சர் தான் குறை சொல்லல, அவங்க குழுவில் வேலை பார்க்குறவங்கள தான் குறை சொல்றேன். எல்லாம் ஃப்ராடுங்க தான்.
இதான் மாறி இருக்கா திமுக ஆட்சியில?
ஒன்றுமே இல்லைங்க. கொள்ளாடிக்கிறோம் கொள்ளாச்சிருந்தாங்க. சும்மா கந்தொடிப்பிக்கு இதை தடுக்கிறோம் அதை தடுக்கிறத செய்யறோம் தான் சொல்கிறாங்களே கண்டி என்ன செயல்பாடு இருக்கு?
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.